தமிழகத்தில் விரைவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில மாவட்டங்களில் வெப்பச்சலனம் காரணமாக மழை பெய்து வரும் நிலையில் புதுவை மற்றும் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன், சென்னையில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையும் எனவும் தெரிவித்தார்.
கேரளாவில் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி துவங்கிய தென்மேற்கு பருவமழையானது தற்பொழுது டெல்டா மாவட்டங்கள் வரையிலான தமிழக பகுதியில் பரவியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழகம் மற்றும் மேற்கு மாவட்ட பகுதிகளில் அநேக இடங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்திருக்கிறது. பதிவான மழை விவரங்களின் அடிப்படையில் அதிகபட்சமாக தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் பதினான்கு சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானில் எட்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் இரண்டு மூன்று தினங்களில் தென்மேற்கு பருவமழையானது தமிழகத்தின் பிற பகுதிகளில் துவங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை நிலவுகிறது. அடுத்து வரும் இரு தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும், ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும்.